Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. நம்ம Manidharma Group of Companies இல், நம்ம Manidharmabiotechல நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற ஆஃபர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில்ஸாக இருக்கட்டும், அப்போ தான் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் அப்டேட் ஆகும். சரிங்களா? நான் எவ்வளோ வீடியோஸ் போட்டாலுமே அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறத விட என்கிட்ட கவுண்டரில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க. பட் நீங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு டக்குன்னு ஒரு டவுட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் போட்டிருக்க வீடியோஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரியே யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்தேன். நீங்களும் அதை முடிஞ்ச அளவுக்கு ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கி மார்ச் 1. மார்ச் மாதம்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கு ஞாபகம் வர்றதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளுங்க. மண்ணில் மங்கையராய் பிறந்த அனைவருக்கும் மகளிர் தினத்தை ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. உலகம் முழுக்க இந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப பெருந்தன்மையாக சந்தோஷமாக இருக்குது. நம்ம Manidharmabiotechல உங்களோட இணைஞ்சு அந்த மகளிர் தினத்தை நாமும் கொண்டாடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. வழக்கம் போல தாங்க offer அனௌன்ஸ் பண்ண போகிறேன். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும், மார்ச் 8ஆம் தேதியானா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் offer அனௌன்ஸ் பண்ண போகிறேன். என்ன ப்ராடக்ட்டுக்கான offer அப்படின்னு தானே கேட்குறீங்க. ப்ராடக்ட்டு அப்படின்றது கிடையாதுங்க. அன்றைக்கி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்கும் நீங்கள் வந்து ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு 5000 ரூபாய்க்கு வாங்கினாலும் எவ்வளோக்கு வாங்குறீங்களோ உங்களுக்கு நீங்கள் வாங்குகிற ப்ராடக்ட் அதனோட வேல்யூவில் 10% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட். இவ்வளோ ரூபாய்க்கு தான் வாங்கினா டிஸ்கவுண்ட் வரும் அப்படின்றதெல்லாம் அன்றைக்கி ஒரு நாளைக்கு கிடையாது. அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஃப்ளாட் 10%. நீங்கள் ஒரே ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த ப்ராடக்டான காஸ்ட்டில் 10% டிஸ்கவுண்ட் கழிச்சுட்டு தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த offer ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்கேன். யாருக்கெல்லாம் இந்த offer முக்கியமான விஷயம் அதானே நான் சொல்லிட்டேன் எதுக்காக இந்த offer அப்படின்னு, மகளிர் தினத்துக்காக. அப்போ யாருக்கு அந்த offer? பெண்களுக்கு மட்டும்தாங்க அந்த offer. அப்போ ஜென்ஸ் எல்லாம் என்கிட்ட சண்டை போடாதீங்க. ஏன்னா முக்கால்வாசி இங்கே கவுண்டருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது ஜென்ஸ் கஸ்டமர்ஸ் தான். ஒரு நாளைக்கு வர்ற கஸ்டமர்லேயே விரல் விட்டு எண்ணிடலாம் பெண்களை. ஸோ நீங்கள் வரக்கூடிய ஜென்ஸ் கஸ்டமர் ஒரு விஷயம் பண்ணணும், அவ்வளோதான். உங்கள் கூட யாரையாவது கூட்டிகிட்டு வாங்க. ஒரே ஒரு விமன் ஆர் லேடிஸ், யாரோ ஒரு குழந்தைய கூட இருக்கட்டும், இல்லை வயசானவங்கள கூட இருக்கட்டும், நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அவங்க பேரில் பில் போட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு 10% ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தனியாக வந்துட்டு எனக்கு கொடுக்க மாட்டீங்களா, என் ஒய்ஃப் ஃபோனில் பேசுகிறாங்க, ஆன்லைனில் நான் புக் பண்ணிட்டேன், அந்த மாதிரி எந்த கஸ்டமர்ஸ்க்கும் கிடையாது. தயவுசெய்து நேராக கூப்பிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் எல்லாரையும் நான் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்படுறேன். நேராக வாங்க, நம்ம பேசலாம்.
நம்ம கொடுக்குற இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மணிதர்மா பயோடெக்கில் மட்டும்தான். Porur அவுட்லெட்டில் வந்து நான் கொடுக்க முடியாது. நீங்கள் எல்லோரும் இங்கே வந்துருங்க. இந்த ஆஃபரை நான் உங்களுக்கு சந்தோஷமாக தரேன், யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன மேம் இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு யோசிக்காதீங்க. இன்றைக்கி ஃபுல் ஃபெர்டிலைசிங் ப்ராடக்ட்டுக்கு offer அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணதே நம்ம Manidharma Biotech தான். ஸோ ஆஃபரில் ப்ராடக்டை வாங்கிட்டு போங்க. நீங்கள் நாளைக்கு வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு கேட்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். எதுக்காக முன்னாடி வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம், ஒரு வாரம் இருக்கே இப்பயே ஏன் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அன்றைக்கி ஒரு நாளில் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, பார்த்துட்டு ஷேரும் பண்ண மாட்டீங்க. ஸோ வர்றவங்க எனக்கு தெரியாதே எனக்கு தெரியாதேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த வாட்டி நான் பார்க்குறேன் யாரெல்லாம் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் வரும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் இங்கே வந்து டேரெக்டாக வந்து வாங்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து இப்போ அதை சொல்ல முடியாது, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்றதை பின்னாடி வரக்கூடிய வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த மார்ச் 8ஆம் தேதி ஒரு நாளைக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட். எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட். இந்த ப்ராடக்ட்டுக்கு தான், இது ஃபெர்டிலைசிங்க்கு அது அது எதுக்குமே இல்லை, எதை வேணால் வாங்கிக்கோங்க. நம்ம மணிதர்மா பயோடெக்கில் கவுண்டரில் இருக்க எந்த ப்ராடக்ட் வேணால் நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாளைக்கு ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட். ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம், இந்த பொருளை வாங்கணும், டைம் இல்லை டைம் இல்லைன்னு. ஸோ அந்த 8ஆம் தேதி யூஸ் பண்ணிக்கோங்க, ஆஃபரில் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த சேனலை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் சேருங்க. ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ண ஒரு மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம தேவையில்லாத விஷயங்களை நிறைய ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். சிரிக்கிறதுக்காகவா இருக்கட்டும், இல்லை திட்டுறதுக்காக, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் வந்து மாறுறது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களுக்கு அந்த மாற்றத்தை கொண்டு வரீங்க. முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன், கஸ்டமர்ஸ் எல்லாருமே நீங்களே உங்களுக்கு தேவையான தானியமாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தாங்க கற்றுக்கணும். வரலன்னு சொல்லாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. எவ்வளோ விஷயம் ட்ரை பண்ணுறோம் நம்ம ஒரு விஷயத்தையும், படிக்கும் பொழுதாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி தான் கற்றுக்குறோம். அந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கற்றுக்கலாம். நம்மளாலையும் பிளான்ஸ் வளர்க்க முடியும். அதுக்கு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ அகெயின்ஸ்ட் நான் திருப்பி சொல்கிறேன், உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு நம்ம மணிதர்மா பயோடெக்கில் மார்ச் 8ஆம் தேதி offer ஃப்ளாட் 10% டிஸ்கவுண்ட் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும். ஸோ இருக்கிற பொருளை வந்து வாங்கிட்டு போங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும், கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம், சரிங்களா?